வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ளவர் ரெமடிஸில் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, நான் அனிமலுக்கும் பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸ் வந்து யூஸ் ஆகும்னு போட்டிருந்தேன். அனிமலுக்கு பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸ் வந்து கொடுக்குறாங்கன்றது அமேசான்லேயே அந்த ப்ராடக்ட் விற்கிது. ஆலிவ் ட்ரீ இன்ஸ்டியூட்டில் பேட்ச் ஃப்ளவர் பற்றி படிக்கிறவங்க நல்லாவே தெரியும். நம்ம வந்த மீன்ஸ் நம்ம சொல்ல வந்த கருத்தை விட்டுட்டு குற்றம் கண்டுபிடிக்கிற மாதிரி அவர் கண்டுபிடிச்சி விலங்குகளுக்கு எல்லாமே வந்து எண்ணங்கள்லாம் கிடையாது, ராங் இன்ஃபர்மேஷனுக்கு தரீங்க நீங்கள் அப்படின்னு. அவர் யார், எங்கேருந்து வந்தார், பேட்ச் ஃப்ளவர் அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு பேட்ச் ஃப்ளவர் பற்றி ஒரு அன்எஜுகேட்டடாக இருந்துக்கிட்டு ஆக்சுவலாக நான் கேட்குற ஒரே கொஷின், மனம் வேறு, எண்ணங்கள் வேறு, நோய்கள் வேறு, புரியுங்களா? மனதில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகள், அதாவது பயம், பதட்டம், டென்ஷன், கோபம், சந்தேக புத்தி நிறைய இருக்குது. இது போல் எண்ணங்களை தகர்த்து எறியதற்காக பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸ் வந்து நமக்கு நல்லா பயன்படுது. இப்போ விலங்குகள் பயப்படுமா பயப்படாதா? மனிதன் பயப்படுவானா பயப்பட மாட்டானா? இப்போ நீங்கள் வந்து பெட் அனிமல்ஸ் வீட்டில் வச்சுருக்கீங்க, வெளியே போயிட்டு வரீங்க, 2-3 நாள் ஒரு வாரம் பொறுத்து வரும்போது அந்த அனிமல்ஸ் நம்மக்கிட்ட அன்பாக பாசமாக இருக்குதா இல்லையா? அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகள், நம்மளை நேசித்தவர்கள் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அதே அன்போட ஆசாபாசமாக இருக்கும். நம்மளுடைய மனதில் ஏற்படக்கூடிய உணர்வுகளை பற்றி தான் பேசுகிறோமே தவிர அனிமலுக்கு எண்ணம் இருக்குமா அப்படிலாம் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து பேசலை. அதாவது வாழ்ந்துகிட்டே இருக்கும்போது திடீர்னு ஏற்படக்கூடிய அதிர்ச்சிகள், ஷாக் ட்ரீட்மெண்ட், அதாவது ஸ்டார் ஆஃப் பெத்லஹேம் பயன்படக்கூடிய இடங்கள். அதே மாதிரி ஒரு மரமோ செடியோ ஒரு இடத்துலேருந்து பிடுங்கி இன்னொரு இடத்துல நடும்போது அந்த மரம் செடி கொடிகளுக்கும் தன்னுடைய உணர்வு நிலைகள் பாதிக்கப்படுன்றதுனால தான் இதை பேஸ் பண்ணி தான் doctor Edward Bach star of பெத்லஹேமே கண்டுபிடிச்சார். அவருடைய புக்கை போய் படித்து பாருங்கள். அதை பர்ஃபெக்டாக படிக்காமல் நம்ம சொல்ல வந்த என்ன கருத்துனே அந்த கருத்தை பார்க்காம தவறான இன்ஃபர்மேஷன் தரீங்க. ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் ட்ரூ ஆர் ஃபால்ஸ்ன்னு கண்டுபிடிச்சி ஒரு ஒரு என்சைக்ளோபீடியாவில் போய் பார்த்து எவ்வளோ விஷயங்களை தேர்ந்தெடுத்து நான் உங்களுக்கு ரெகுலராக டெய்லி ஒரு வீடியோ கொடுத்துட்ருக்கேன். அதை ஒருத்தர் வந்து அப்ரிஷியேட் பண்ணல, இது நீங்கள் தப்பாக கொடுக்குறீங்கன்னு. ஏங்க, நமக்கு இருக்கிற அத்தனை உணர்வுகளுக்கே மரம், செடி, கொடி, விலங்கு, பறவை எல்லாத்துக்குமே இருக்குன்னு அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரை ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ ஒரு ஒரு வார்த்தை ஒரு அப்ரிஷியேட் பண்ணி இவ்வளோ பரவாயில்ல இவ்வளோ எடுத்து போகிறீங்கன்னு ஒருத்தர் சொல்லலை. இவர் வந்து மரம் செடி கொடிகளுக்கு வந்து மரம் செடி கொடி விட்டுட்டாரு, விலங்குகளுக்கெல்லாம் அந்த மாதிரி கிடையவே கிடையாதுன்னா ஏன்? விலங்குகளுக்கு எண்ணங்கள் இருக்குது, கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு இல்லை. நம்ம வீட்லேயே நீங்களே டெய்லி காக்காவுக்கு எல்லாத்துக்குமே பறவைகளுக்கு உணவு வைங்க, தண்ணி வைங்க, பழக்கப்படுங்க.
பழகி பாருங்கள், எல்லாமே பண்ணுங்க. அது எப்படி விளையாடுது நம்மக்கிட்ட விளையாடுதுன்னா அப்படி சொல்ல வரல, அதனுடைய எண்ணங்களை ஈஸியாக நீங்கள் புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் தவறாக இந்த கமெண்ட்ஸில் போட்டவருக்கு நான் கேட்குறது ஒன்று வந்தால் நீங்கள் தவறாக புரிஞ்சிக்காதீங்க. நம்ம சொல்ல வந்தது என்னென்னா, நமக்கு இருக்கக்கூடிய எண்ணங்கள், மனம் எல்லாமே வந்து அனிமல்ஸுக்கு எல்லாத்துக்குமே இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் டாக்டர் பேட்சுடைய கம்பெனியில் அனிமலுக்குன்னு ரெஸ்கியூ ரெமெடின்னு போடுறாங்க, ட்ரீக்குன்னே போடுறாங்க இல்லைங்களா? விஷயம் தெரியாமல் ஆராய்ச்சி பண்ணாமையா போடுறாங்க. நமக்கு இருக்கக்கூடிய எண்ணங்களை எப்படி மாற்றி அமைக்கணுமோ அதே போல் விலங்குகளுக்கும் மாற்றி அமைக்க முடியும் தான் அந்த ஆர்ஆர் ரெஸ்கியூ ரெமெடியில் அனிமல்ஸுக்கு போட்டிருக்காங்க. நல்லா அந்த சப்ஜெக்டை படிக்குங்க, நான் சொல்ல வந்த கருத்தை நல்லா கேளுங்க, தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் போடுங்க. கமெண்ட்ஸ் போடுறது வந்து விஷயம் இல்லை, அது எல்லார் இடத்துலையும் ரீச் ஆகும். நல்லபடியாக புரிஞ்சு பாடம் நடத்தி கிளாஸ் எடுத்து இவ்வளோ போயிட்டுருக்கவங்களுக்கு தவறான கருத்தை நீங்கள் பதிவு செய்ய வேண்டாம்னு நான் கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ் கண்ணன். தப்பாக எடுத்துக்காதீங்க, வீடியோ 10 முறை பாருங்கள் போட்டு போட்டு, அப்போ தான் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன்றது முதல்ல அது புரிஞ்சுக்கிங்க. பேட்ச் ஃப்ளவர்னால் என்னான்னு பார்த்துக்குங்க. அது இன்றைக்கி எடுத்துன்னு வந்துட்டாங்க, அனிமலுக்கு எடுத்துன்னு வந்துட்டாங்க, மரம் செடி கொடிக்கு எடுத்துன்னு வந்துட்டாங்க, எல்லாத்துக்குமே எடுத்துன்னு வந்துட்டாங்க. அப்போ ஏன் அவங்க எடுத்துன்னு வந்தாங்க, எதுக்கு எடுத்துன்னு வந்தாங்க, எதை பேஸ் பண்ணி எடுத்துன்னு வந்தாங்க பாருங்கள். சாரி, அதே மாதிரி நான் போட்டிருக்கேன்னா நான் என்ன சொல்ல வரேன்ற கருத்தை ஒரு முறைக்கு 4 முறை பார்த்து உங்கள் பதிவில் பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட் செக்ஷன்றது சாதாரண விஷயம் இல்லையா, அதை பார்க்குற எத்தனையோ பேருக்கு வருஷங்கணக்கில் போய் ரீச் ஆகும். ஏன்னா ஒரு வீடியோ எடுத்து போட்டு அப்டேட் பண்ணி அது தப்பாக ரைட்டான்னு பார்த்து ஒரு வீடியோ எடுத்து போடுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. நான் வந்து என்ன தவறாக சொல்லிட்டீங்கன்ற நான் இது பண்ணல, நீங்கள் சொல்ல வந்த கருத்தை வந்து கரெக்டாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கிங்க, நான் உங்களை தவறாக சொல்லலை. நீங்கள் போடுற பதிவு எத்தனையோ ஜனங்களை போய் சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.